எதையும் ஒருவரால் கட்டுப்படுத்த முடியாவிட்டாலும் தனது நாவையாவது அடக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் அவர் சொன்ன சொல்லே அவரின் துன்பத்துக்கு காரணமாகிவிடும். அடுத்தவர்களின் தவறுகளையும் குறைகளையுமே எப்போதும் காண்பவர்கள் தங்கள் தவறுகளையும் குறைகளையும் எண்ணி பார்க்க வேண்டும். அப்படி நினைத்தால் புறம்கூறும் பழக்கமும் போகும், வாழ்க்கையும் நிம்மதியாக அமையும். சொல்லும் வார்த்தைகள்தான் ஒருவருக்கு நன்மையோ தீமையோ வருவதற்கு காரணமாகின்றன. பேசும் பேச்சில் தவறு நேராமல் விழிப்புடன் பார்த்து கொள்ள வேண்டும். பொறாமை குணம் கொண்டவர்களுக்கும் நல்லொழுக்கம் இல்லாதவர்களுக்கும் எவ்வளவு சிறந்த வாழ்வு அமைந்தாலும் அது உயர்வானது என யாரும் நினைக்க மாட்டார்கள். ஒருவரிடம் இருக்கும் குறைகளை கடுமையாக கூட சுட்டிக்காட்டலாம். ஆனால் நேருக்கு நேராக அவரிடம் சொல்ல வேண்டும். எதிரில் இல்லாத ஒருவரை பற்றி பின் விளைவுகளை எண்ணி பார்க்காமல் குறை கூறுவது தவறு. மறைமொழி. வள்ளுவப்பெருமகனார்.